இந்த படங்களின் பின்னாடி இருக்கும் இரகசியம் தெரிஞ்சுக்கோங்க. புகைப்பட கலைஞர் Amol Jadhav மற்றும் ரீடச்சர் பிரணவ் பைத்தே இணைந்து சமீபத்தில் மும்பையின் விலங்குகள் நலம் மற்றும் தத்தெடுப்பு மையத்திற்காக உருவாக்கிய படங்கள் சமீப நாட்களாக உலகளவில் ட்ரெண்ட் ஆகி வருகின்றன. ஊடகங்களில் ஒரு புகைப்படம் 1000 வார்த்தைக்கு சமம் என்று கூறுவார்கள். இவர்கள் வெளியிட்ட படங்கள் வார்த்தைகளை தாண்டி உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கின்றன. படம் 1. இதில் ஒரு தம்பதி குழந்தையை பார்த்து கொண்டிருப்பது போல படம் இருக்கிறது. படம் 2. இந்த இரண்டாம் படத்தில் ஆண் பெண் இருவர் ஆசையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பது போல இருக்கிறது. படம் 3.
tamilvoice.com.
மூன்றாம் படத்தில் 10 வயது ஆண் பெண் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து மகிழ்வது போல் இருக்கிறது. ஆனால் இந்த 3 படங்களுக்கு பின்னணியில் பிராணிகள் தத்தெடுப்பு குறித்த ரகசிய குறிப்பு இருக்கின்றன. பொருள் 1. முதல் படத்தில் மறைந்திருக்கும் பிராணி நாய். பொருள் 2. இரண்டாம் படத்தில் மறைந்திருக்கும் பிராணி பூனை. பொருள் 3. மூன்றாம் படத்தில் மறைந்திருக்கும் பிராணி முயல். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.